ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் வேலை செய்கிற கடையை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம கண்மணி வந்து வேலைக்கு சேர்த்துருக்காங்க இல்லையா அந்த நபர், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற பொம்பளைங்களே வந்து ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு போகிறாங்க. இதை அந்த ஆள் பார்த்துட்டு என்ன பண்ணுறான்னா கதவு வழியாக எட்டி நின்று பார்க்குறான். இதை அந்த பொண்ணு பார்த்துட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்தி அலறி அடிச்சுட்டு வெளியில வந்ததும் அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து என்ன ஆச்சுமா ஏன் அழுவுற அப்படின்னதும் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனேன்னு இவன் என்ன மறைஞ்சு நின்று பார்க்குறான் அப்படின்னு சொன்னதும் நம்ம மாறன் வந்து செம்ம டென்ஷன் ஆகி ஏய் அந்த பொண்ணு சொல்றது உண்மையாடா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் நம்ம மாறனும் அந்த ஆளும் வந்து சார் அந்த பொண்ணு பொய் சொல்றா அப்படின்னதும் இல்லை அண்ணன், ஆனா அவன் பார்த்ததை நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் அப்படின்னதும் உடனே கண்மணி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்க பாருங்க அந்த பொண்ணு பொய் சொல்றா, அவரனும் அப்படிப்பட்டவர் கிடையாது. இங்க பாரு இப்ப எதுக்கு நீ அபாண்டமா அவர் மேல பழி போட்டுட்டு இருக்க, யார் சொல்லி இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு போதும் இந்த பக்கம் அந்த இடத்துல நம்ம ராகவ் வந்துடுறாங்க. ராகவ் வந்து என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம மாறன்கிட்ட வந்து டேய் என்னடா ஆச்சு ஏன்டா இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னதும் உடனே எல்லாரும் அந்த இடத்துல திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பொண்ணு கிட்ட வந்து உண்மையிலேயே பார்த்தானாமா அப்படின்னு வீராவும் கேக்குறாங்க. ஆமாங்க இவன் பார்த்தான் அப்படின்னதும் மாறன் வந்து அவன் கண்ணத்துலயே அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு போகும்போதே ராகவ் வந்து கையை பிடிச்சிட்றாங்க. டேய் என்னடா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, யாரும் சொன்னா நம்பிடுவியா அப்படிங்கிறது என்னடா பேசுற நீ, அந்த பொண்ணு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்துருக்கான், அடிக்காம என்ன பண்ண சொல்றேன், இங்க பாரு அன்னைக்கு முத்துவை வந்து கண்மணியை அடிச்சதுக்கு நீ மன்னிப்பு கேட்க சொன்ன, அதே மாதிரி இன்னைக்கு அவரே அடிச்சிருக்க, அதுவும் கண்மணி வேலைக்கு சேர்த்த ஆளை கை நட்டி அடிச்சிருக்க, இது ரொம்ப தப்பு மாறா, இப்ப நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா அப்படின்னது ஏய் என்னடா பேசிருக்க, பைத்தியமா பேசிட்டு இருக்க, இங்க பாரு அந்த விஷயமும் இந்த விஷயமும் உனக்கு ஒன்னா, இந்த பொறுக்கி பையன் அந்த பொண்ணு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்திருக்கான், அதுக்கு அடிச்சதுக்கு போய் மன்னிப்பு கேட்க சொல்ற அப்படின்னுட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. இதை பார்த்து ராகவும் கண்மணியை செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. போதுங்க போதும், உங்க எண்ணம் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, அந்த பொண்ணு சொன்னாங்கிறதுக்காக எதுவுமே விசாரிக்காம நம்பி இவரை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க நீங்க ஒன்னும் அவரை எட்டி பார்த்தாருங்கிறதுக்காக அடிக்க இல்லைங்க, நான் வேலைக்கு சேர்த்தது உங்களுக்கு சுத்தமா பிடிக்க இல்லை, அந்த கோபத்துலதான் அவரை அடிக்கிறீங்களே, என்ன அடிக்க முடியாம அப்படின்னதும் அண்ணி புரியாம பேசிட்டு இருக்காதீங்க, மான பிரச்சனை இல்லை, எந்த பொண்ணாச்சும் பொய் சொல்லுமா சொல்லுங்க அப்படின்னதும் இல்லைங்க உங்க தம்பி எப்படி எல்லாம் பேசுறாரு பாத்தீங்களா, நான் அவரை வேலைக்கு சேர்த்தது அவருக்கு பிடிக்கலங்க, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், இப்படி கெட்டவங்களை வந்து நான் வேலைக்கு சேர்ப்பனா என்ன அப்படின்னு கண்மணி மிகப்பெரிய நாடகத்தை போடுறாங்க. மாறன் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. இங்க பாரு மன்னிப்பு கேட்க முடியாது, ஒரு மண்ணு கேட்க முடியாது, இங்க பாருமா அவர் பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், இனிமேல் இப்படி தவறு நடக்காது அப்படின்னு மாறன் வந்து சமாளிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து மாறன் மொட்டை மாடியில் நின்று யோசிச்சு செம டென்ஷன்லையும் கடுப்புலையும் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வீரா வராங்க. டே என்னாச்சுடா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அந்த ஆளோட மூஞ்சி உண்மையிலேயே சரியில்லை, ஒரு தப்பானவன் மாதிரி தான் தோணுது. ஆனால் அப்படிப்பட்டவனை எப்படி இந்த கண்மணி வேலைக்கு சேர்த்தா? அதுவும் இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இவ இவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காளே, அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னதும், இங்க பாரு, அவங்க ஒன்றும் அவருக்கு ஆதரவா இருக்குல்ல, அவங்க என்ன பழி வாங்குறதுக்கு தான் எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மாற சொன்னதும் நம்ம வீரா செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன இவன் இப்படி சரியா சொல்லிட்டான், ஒருவேளை நாம அந்த கண்மணி வந்து இந்த வீட்டுக்கு இவனை பழி வாங்கத்தான் வந்திருக்காங்கிற உண்மை மாறனுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு வீரா செம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது.